திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தெட்டு வலியறிதல் வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் செய்வதற்கு எண்ணும் செயலின் வலிமை செய்ய முயலும் தன் வலிமை அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றையெல்லாம் நன்கு எண்ணிச் செயலைச் செய்க அறிவது அறிந்ததன் கண் செல்வார்க்குச் செல்லாதது இல் தம்மால் செய்ய முடியும் செயலையும் அதை செய்வதற்கு ஏற்ற ஆற்றலையும் அறிந்து அதையே மனத்துள் சிந்தித்துச் செயலாற்றுவார்க்கு முடியாதது ஒன்றும் இல்லை உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கித் தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர் அமைந்தான் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் பிறருடன் மனங்கலந்து பழக்காமல் தன் சொந்த பலத்தையும் அறியாமல் தன்னை பெரிதாக எண்ணியவன் விரைவில் அழிவான் பீலிபெய் சாக்காடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் மயில் தோகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும் நுனிக்கொம்பர் ஏறினார் அத்திரன் தூக்கின் உயிர்கிருதி ஆகிவிடும் ஒரு மரக்கிளையின் நுனியில் ஏறிவிட்டவர் அந்த அளவையும் கடந்து மேலும் ஏற முயன்றால் அம்முயற்சியே அவர் உயிருக்கு முடிவாகிவிடும் ஆற்றின் அறவறிந்து ஈகா அது போற்றி வழங்கு நெறி எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும் அப்படி கொடுப்பதே பொருளை காத்துக்கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும் ஆக்காறு அளவிட்டி தாயினும் கேடில்லை போகாரு அகலா கடை வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாதபோது கேடு இல்லை அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாக்கி தோன்றாக்கெடும் தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும் உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லைக்கெடும் பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்கு செய்யும் உபகாரத்தால் ஒருவனது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும்